எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட சிம்ரன் கத்திரிக்காய் வச்சோம், காய் விட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காணொலி பார்க்கக்கூடிய உறவுகள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அதாவது இன்றைய நவீன கால உலகத்தில் நம்ம வாங்கக்கூடிய உணவுப் பொருட்களில் செயற்கை ரசாயனங்களும் செயற்கை பூச்சிக்கொல்லிகளும் தெளிக்கப்படுறதுனால மனிதனுக்கு பல உபாதைகள் வருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம்ன்றது மனுஷனுக்கு 100% இல்லை, 50% தான் இருக்கான். ஆனால் அதே நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே தற்சார்பு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இயற்கை உரங்களையும் இயற்கை பூச்சி விரட்டிகளையும் அவங்க பயன்படுத்தினாங்க. சரிங்களா? அதுதான் அவருடைய ஆரோக்கியத்துக்கு முக்கிய காரணம். அதனால வந்து நம்ம இயற்கை முறைக்கு நம்ம எல்லாருமே வாழ்வியலுக்கு தற்சார்பு வாழ்வியலுக்கு திரும்பணும். அதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். இதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம இயற்கை முறையில் எப்படி இதுக்கு வந்து கொடுத்தோம், இயற்கை ஊக்கி அல்லது இயற்கை பூச்சி விரட்டி ஒன்றும் இல்லை, நம்ம வேப்பெண்ணெய் கரைசல், கற்பூர கரைசல், மீன் அமிலம், இது போன்ற சாம்பல், இது போன்ற நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய எளிமை பொருட்களை வச்சு நம்ம இதை வந்து இந்த மாதிரி ஒரு வெற்றியை நம்ம கண்டிருக்கோம். நீங்களும் பாருங்கள், பயன்பெறுங்க. கண்டிப்பாக தமிழர் விவசாயத்தை நம்ம எல்லோருமே வந்து கடைபிடிக்கணும். நன்றி. அடுத்தடுத்த காணொலிகளை நம்ம இது போன்ற பதிவுகளை பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து நம்ம நன்றி.